Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைக்காயை எப்படி மொறு மொறுன்னு வறுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெரிய சைஸ் வாழைக்காவாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தோலை சீவி எடுத்துடலாம். தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப தடியாகவும் கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா வாழைக்காயுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நமக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன்
கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும்.
கொஞ்சமாக அரிசி மாவு சேர்க்குறதுனால நமக்கு வாழைக்காய் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி தோசைக்கல் வச்சுக்கோங்க. அதில் வாழைக்காய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கோங்க.
வாழைக்காயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்தாச்சு. ஒரு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சிங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலராக செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை சாம்பார் சாதம், ரசம் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே அட்டகாசமான சைடிஷ் இது. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜய்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.